கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்நாளிலே நாம் கர்த்தருடைய வருகையை குறித்து பார்க்க போகிறோம். 1 தெசலோனிக்கேயர் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனம். இரவில் திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வரும் என்று நீங்கள் நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள். 3ஆம் வசனம், கர்ப்பவதி ஆனவளுக்கு வேதனை வருகிறது போல அழிவு சடிதியாக வரும், அவர்கள் மேல் வரும், அவர்கள் தப்புவது இல்லை என்று சொல்லி இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தருடைய வருகை குறித்து பேசும்போது இரண்டு காரியங்களை உதாரணப்படுத்துகிறார். ஒன்று, திருடன் வருகிறது போல கிறிஸ்து வருவார் என்று உதாரணப்படுத்துகிறார். இரண்டாவதாக, கர்ப்பவதி ஆனவளுக்கு வேதனை வருகிறது போல கர்த்தருடைய நாள் வரும் என்று உதாரணப்படுத்துகிறார். தேவ பிள்ளைகளே, ஆண்டுடைய வருகைக்கு இரண்டு காரியம் நடக்கும். ஒன்று அதிர்ச்சி, இன்னொன்று எதிர்பார்ப்பு. ஒரு சாராருக்கு அதிர்ச்சி இருக்கும், இன்னொரு சாராருக்கு எதிர்பார்ப்பு இருக்கும். அப்போது யாருக்கு அதிர்ச்சி இருக்கும் என்று சொன்னால், திருடன் வந்து போன பிற்பாடு அந்த வீட்டு எஜமான் எழுந்து பார்த்த உடனே தன் வீட்டில் இருந்த விலையேற பொருட்களெல்லாம் திருடனால் கொள்ளடிக்கப்பட்டதை பார்த்த உடனே அவனுக்கு அதிர்ச்சி இருக்கும். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, யாருக்கு அதிர்ச்சின்னு சொன்னால், ஆண்டுடைய வருகைக்கு ஆயத்தம் இல்லாத தேவ பிள்ளைகளுக்கு அதிர்ச்சியாக காணப்படும். அவங்க எடுத்து, அதாவது ரகசிய வருகையில் எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிற்பாடு அவங்க நாம் போகலையே என்ற ஒரு அதிர்ச்சி யாருக்கு காணப்படும் என்று சொன்னால், ஆயத்தம் இல்லாதவர்களுக்கு அது அதிர்ச்சியாக இருக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் எப்போதும் ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்கணும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு நம்ம ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வருகையை எதிர்நோக்கி கொண்டே இருக்க வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். மற்ற வாக்கு தத்தங்கள் எல்லாம், அதாவது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு தத்தங்களை நாம் விசுவாசித்து எடுத்துக்கொள்ளுகிறோமே தவிர, நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு தத்தம் என்னவென்று சொன்னால், நித்திய ஜீவனை கர்த்தர் தருவேன் என்று ஒரே ஒரு வாக்கு தத்தத்தை தான் ஆண்டவர் பண்ணியிருக்கிறார். ஆகவே கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் அவர்கள் தன்னை கர்த்தருடைய வருகைக்கென்று தன்னையும் ஆயத்தப்படுத்தணும், தன் குடும்பத்தையும் ஆயத்தப்படுத்தணும், தன்னை சார்ந்திருக்கிற பிள்ளைகளையும் சரி, அதாவது சபையும் சரி, ஆயத்தப்படுத்தவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். ஒருவருக்கும் நாம் இடையூறாக காணப்படவே கூடாது. அப்படி இடையூறாக இருப்போம்னா, மத்தேயு சுவிசேஷ புத்தகத்தில் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், அவன் கழுத்தில் நான் ஏந்திர கல்லை கட்டி சமுத்திரத்தில் போடுவேன் என்று சொல்லுகிறார். கால்களில் கட்டினா, ஏந்திர கல்லை கால்களில் கட்டினா தப்பித்து வருவதற்கு வழி இருக்கிறது. ஆனால் கழுத்தில் கட்டினா ஸ்ட்ரெயிட்டாக ஆழத்துக்கு, சமுத்திரத்தின் ஆழத்துக்கு என்ன பண்ணால் போயிடுவாங்க, தப்பிக்க வழியே இல்லை. அதே போல் ஒருவருக்கு பரலோகம் போவதற்கு நம்ம இடையூறாக இருப்போமானா, பிறருடைய ஊழியத்துக்கு இடையூறாக இருப்போமானா, பிறருடைய பரிசுத்தத்துக்கு ரட்சிப்புக்கு நாம் இடையூறாக இருப்போமானா, நாம் கழுத்தில் கத்தனம்னா ஏந்திர கல்லை கட்டுகிறார். நாம் நரகத்திலிருந்து, நரகம் போவதிலிருந்து தப்பித்து கொள்ளவே முடியாது என்று கர்த்தர் மத்தேயுவில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆயத்தம் இல்லாதவர்களுக்கு அது எப்படி காணப்படும்னா அதிர்ச்சியாய் காணப்படும். இதை தான் சொல்கிறாரு. மொத உதாரணத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கர்த்தர் இரவில் திருடன் வருகிற விதமாய் வரும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஆயத்தமாக இருப்போம். நம்ம சூழ்ந்து இருக்கிற பிள்ளைகளையும் ஆயத்தப்படுத்துவோம். இரண்டாவது காரியம் எதிர்பார்ப்பு இருக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, கர்ப்பவதியாக இருக்கிறவர்களுக்கு நன்றாக தெரியும். காரணம் என்னென்னா, அந்த பெண்ணானவ தனக்கு ஒரு பிள்ளை பிறக்கும் என்று நல்லா தெரியும். அவளுக்கு எப்போ பிள்ளை பிறக்கும் என்றும் நன்கு அறிந்திருப்பாங்க. அவங்க மாதங்களை கணக்கு வைத்து கொண்டு எண்ணிக்கொண்டே இருப்பாங்க. இது 7வது மாதம், இது 8வது மாதம், இது 9வது மாதம் என்று அதாவது எண்ணிக்கொண்டே இருப்பாங்க. அந்த பெண்ணுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, எனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்று என்ன பண்ணால் தெரியும். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆயத்தமாக இருக்கிறவர்கள் அவங்க என்ன சொல்லுவார்கள்னா, யோவான் சொல்லுகிறது போல சொல்லுவாங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, யோவான் கண்களை ஏறெடுத்து பார்த்து இயேசுவே வாரும் என்று ஆமேன் என்று சொல்லுகிறது போல ஆயத்தமாக இருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் ஆண்டவரை பார்த்து வாரும் என்று நம்மனா சொல்லுவார்கள் என்று இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. ஆக கர்த்தருடைய வருகையில் இரண்டு காரியம் நடக்கும். ஒன்று அதிர்ச்சியாக இருக்கும், இன்னொன்று எதிர்பார்ப்பாக இருக்கும். அப்போ ஆண்டுடைய வருகையில் அதிர்ச்சியாக இருக்கிறவர்கள் தங்களுடைய வாய்களை திறந்து அதாவது என்ன வார்த்தையை சொல்லுவார்கள்னா, ஐயோ நான் இழந்த எல்லாவற்றையும் இழந்து விட்டனே என்று சொல்லி அந்த ஒரு நொடி பொழுதில் அவங்க ஐயோ என்று புலம்புவாங்க. எதை இழந்துட்டேன் என்று சொல்லுவார்கள் என்று சொன்னால், கர்த்தர் கொடுத்த ரட்சிப்பை இழந்தனே, அபிஷேகத்தை இழந்தனே, தேவனுடைய கடிந்து கொள்ளுதலை நான் உதாசீனப்படுத்தினேனே என்று சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது வேதனைப்படுவாங்க. ஐயோ என்று நான் இழந்தனே என்று சொல்லி என்ன பண்ணால் அபாய குரலை இடுகிறவர்களாக அவங்க காணப்படுவாங்க. இரண்டாவது காரியம், தேவ பிள்ளைகளை ஆயத்தமாக இருக்கிறவங்க கண்களை ஏறெடுத்து பார்ப்பாங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 20:22-20 சொல்லுகிறது போல, கர்த்தராகிய இயேசுவே வாரும் என்று கர்த்தரை வரவேற்கிற பிள்ளைகளாக என்ன பண்ணுவாங்கன்னா காணப்படுவாங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, ரகசிய வருகைக்கு அடையாளம் ஏனோக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது யாருக்குமே தெரியாது. தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தார், அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது பகிரங்க வருகைக்கு யார் அடையாளப்படுத்தப்பட்டு இருக்கிறதுனா, எலியா தீர்க்கதரிசியே அடையாளப்படுத்தப்பட்டு இருக்கிறது. எல்லாரும் பார்த்து கொண்டு இருக்கும்போது எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக சுயல் காற்றினால் எப்படி எலியா எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அதே போல கர்த்தருடைய பகிரங்க வருகையில் இயேசுவானவர் வருவதை அவரை எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா பார்ப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாகும். அப்போஸ்தலனாகிய பவுல் ரெண்டு பேரை உதாரணப்படுத்துகிறார். ஒருத்தருக்கு அதிர்ச்சி இருக்கும், இன்னொருவருக்கு எதிர்பார்ப்பு இருக்கும் என்று சொல்லுகிறார். நாம் எதிர்பார்ப்போடு இருப்போம். யோவான் கண்களை ஏறெடுத்து பார்த்து இயேசுவே வாரும் என்று சொன்னது போல கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு மறுரூபமாக்கப்பட்டு போகிற தேவ பிள்ளைகளாய் நாம் காணப்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒருவருக்கும் நாம் இடையூறாக இருக்கக்கூடாது. அப்படி இருப்போம்னா நமக்கு அதிர்ச்சி காத்திருக்குதுங்க. எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிற்பாடு, ஐயோ நான் இழந்தேனே, கர்த்தர் கொடுத்த ரட்சிப்பை, அபிஷேகத்தை, அவர் எனக்கு கொடுக்கப்பட்ட தருணத்தை, வாய்ப்பை இழந்தேனே என்று சொல்லி நாம் ஐயோ என்று கத்த வேண்டியதாக இருக்கும். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை ஆயத்தமாகவும் பிறரை ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த பதிவிலே ஆண்டுடைய வருகை குறித்து லூக்கா சுவிசேஷ புத்தகம் 17:34-36 வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். ஒரே படுக்கை, இரண்டு ஸ்திரீகள், வயலில் இரண்டு பேர் வேலை செய்தார்கள் என்று சொல்லி நாளை பதிவில் நாம் பார்க்க போகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்நாளிலே வருகை குறித்து பேச உணர்த்தினபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்கள் ஆயத்தப்படுத்துங்கய்யா. ஆண்டவரே, உமது மேலான வருகைக்கு ஆயத்தப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் கூட இருக்கட்டும்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.